ஒரு பெரிய நகரத்தில் உமா என்கிற பெண் குழந்தை வாழ்ந்து வந்தாள் உமாவின் அம்மா அப்பா இருவரும் அந்த நகரத்திலேயே வேலை செய்து வந்தார்கள் உமாவின் பெற்றோர் அவளின் மீது ரொம்ப பாசம் வைத்திருந்தார்கள் அதனால் உமா என்ன ஆசைப்படுகிறாளோ அதை அவளுக்கு வாங்கிக் கொடுத்தார்கள் அவர்கள் எப்போதெல்லாம் சந்தைக்கு போகிறார்களோ அப்போதெல்லாம் அவளுக்கு பரிசுகள் வாங்கிவிட்டு வருவார்கள் அவள் தன் பெற்றோர்களிடம் ரொம்ப செல்லமாக வாழ்ந்து வந்தாள் உமா ரொம்ப புத்திசாலி அவர் படிப்பிலும் சிறந்து விளங்கினாள் அது மட்டுமில்லாமல் எப்பவும் மற்றவர்களுக்கும் உதவி செய்யும் குணம் உடையவள் ஒருநாள் உமா பள்ளிக்குச் போது தன் வகுப்பிற்கு வெளியில் கூட்டமா பசங்க இருப்பதை பார்த்தாள் அங்கே என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள உமா ஆசைப்பட்டாள் அவளும் அந்த கூட்டத்தின் அருகில் வந்து பார்த்தபோது எல்லோரும் உமாவின் தோழியான ஜோதியின் புது பேனாவை ரசித்துக் கொண்டிருந்தார்கள் உமாவும் அந்த பேனாவை பார்க்கிறாள் அவளுக்கு அந்த பேனா ரொம்ப பிடித்தது அவள் ஜோதியிடம் ஒருமுறை அந்த பேனாவை கேட்டு வாங்கி தன்னுடைய புத்தகத்தில் எழுதி பார்த்தாள் அந்த நேரம் ஸ்கூல் பெல் அடித்தது உடனே எல்லா பசங்களும் காலை பிரார்த்தனைக்காக பள்ளி மைதானத்திற்கு சென்றார்கள் அந்த நேரத்தில டீச்சர் உமாவை கொஞ்சம் சாக் பீசி கொண்டு வர சொன்னார்கள் அப்போது உமா வகுப்பிற்கு சென்றாள் அவளால் ஜோதியர் பெண்ணை பார்க்காம இருக்க முடியவில்லை இன்னொரு முறை அந்த பெண்ணை ஜோதியோட பையிலிருந்து எடுத்து பார்த்தாள் அவள் அந்த பெண்ணை எப்படியாவது தனதாக்கிக் கொள்ள நினைத்தாள் அப்போது அந்த வழியாக யாரோ நடந்து வரும் சத்தம் கேட்டது அந்த அவசரத்தில் பேனாவை அவள் பாக்கெட்டில் வைத்து கொண்டு என்று பார்த்தாள் அது அவளது மற்றொரு தோழியான தீபா அவளுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால் அவளால் பிரார்த்தனைக்குப் போக முடியாமல் வகுப்பிற்கு திரும்ப வந்தாள் உமா உடனே அங்கிருந்து ஓடி பிரார்த்தனைக்கு சென்றாள் ஆனால் அந்த பேனா அவள் பாக்கெட்டில்தான் இருந்தது பிரார்த்தனை முடிந்ததும் உமா உட்பட எல்லோரும் வகுப்பிற்கு போனார்கள் ஜோதி தன்னுடைய பேனா காணாமல் விட்டது என்பதை உணர்ந்து ஆசிரியரிடம் புகார் செய்தாள் உடனே ஆசிரியர் வகுப்பிலிருந்த எல்லோரையும் கூப்பிட்டு பிரார்த்தனை நடைபெற்ற நேரத்தில் யார் வகுப்பில் இருந்தது என்று கேட்டார்கள் எல்லோரும் தீபாவை கை காட்டினார்கள் தீபா அப்பாவி அவளுக்கு அந்த பேனாவை பற்றி எதுவும் தெரியாது ஆசிரியர் தீபாவை ரொம்ப திட்டினார்கள் பேனாவை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று தீபா சொன்னதை அந்த ஆசிரியர் கண்டுக்கவே இல்லை கடைசியாக அந்த ஆசிரியர் நான் உனக்கு ஒரு நாள் டைம் தாரேன் அதுக்குள்ள உண்மையை சொல்லணும் என்றால் உன்னை தலைமை ஆசிரியரிடம் கூட்டிக்கிட்டு போக வேண்டியிருக்கும் என்றார்கள் ஆசிரியர் சொன்னது கேட்ட உமா ரொம்ப பயந்து போய் ஒன்றுமே பேசாமல் இருந்தாள் அன்றைய வகுப்பு முடிந்து சாயங்காலம் உமா வீடு திரும்பினாள் அன்று முழுவதும் அவள் செய்த தப்பை இருந்தாள் அவளால்தான் தீபா ஆசிரியரிடம் திட்டு வாங்கினார் அந்த குற்ற உணர்ச்சியால் அவளால் அன்றிக்குத் தூங்க முடியவில்லை அடுத்த நாள் காலையில் உமா பள்ளிக்கு போனாள் அவள் வகுப்பிற்கு உள்ளே போகும்போது தீபா அழுவதை பார்த்து உம்மா உண்மையைச் சொல்ல வேண்டும் என்று நினைத்தாள் ஆசிரியர் வந்து தீபாவை உண்மையை சொல்ல சொன்னார்கள் ஆனா உம்மா அவள் கையை பிடித்து நிறுத்து அந்த பேனா என்கிட்டு தான் இருக்கு நேற்று உண்மையை சொல்ல நான் பயந்தேன் என்ன மன்னிச்சிடுங்க நான் இனிமேல் இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன் என்று சொன்னாள் உம்மா வகுப்பிலிருந்த எல்லா மாணவர்களும் ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் உமாவை பார்த்தார்கள் உமா சொன்னதை கேட்டு உமா ரொம்ப நேர்மையான பொண்ணு எல்லோர் முன்னாடியும் வந்து தப்ப ஒத்துக்கிறது அவ்வளவு சின்ன விஷயம் இல்லமா நம்ம எல்லாரும் தப்பு பண்ணலாம் ஆனா நம்ம தப்பு உணர்ந்து அதை சரி பண்றது ரொம்ப பெரிய விஷயம் தீபா கிட்ட மன்னிப்பு கேளு என்கிட்ட சத்தியம் பண்ணு இனிமேல் இது மாதிரி எதுவும் செய்ய மாட்டேன்னு சொன்னார் ஆசிரியர் அப்புறம் உமா தீபா கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜோதிட்ட அந்த பெண்ணை திருப்பி கொடுத்து விட்டாள் எல்லோரும் உமாவின் நேர்மையை பாராட்டி கைத்தட்டினார்கள் நீதி நாம் தெரியாமல் தவறு செய்தாலும் உமாவைப் போல நம் தவறை திருத்திக் கொண்டு நேர்மையா இருக்க வேண்டும் இதுபோல கதைகள் வேணும்னா நம்ம கனீஷி ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க